தனியா வதங்கிருச்சு. வதங்கிருச்சு. இப்போ கீரையை போட்டுக்கலாம். தங்கங்கீரை அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் மூடி வைக்கலாம். கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ கிழங்க போட்டுக்கலாம். அந்த பாருங்கள், உருளைக்கிழங்கும் ஒரு ராபு கிழங்கு இருந்துச்சு. அது ரெண்டையும் ஒன்றா வெட்டி ரெண்டையும் ஒன்றா போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இந்த குழம்பு தான் இன்றைக்கி. வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் வதங்கட்டும், அப்படியே மூடி வைக்கலாம்.
பாருங்க இன்னைக்கு குழம்பு ராபக்கிழங்கு ரெண்டு போட்டு, ராபக்கிழங்கு ஒன்று இருந்துச்சு அதையும் போட்டு, ஒரு உருளைக்கிழங்கு இருந்துச்சு அதையும் போட்டு, ஒரு தக்காளி கங்குக்கீரை ரெண்டு கட்டு இருந்துச்சு அதையும் போட்டு ஒரு குழம்பு. நண்பர்களே, வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ நடுவில் ஸ்ட்ரெக் ஆகிடுச்சு, அதனால் வீடியோ முழுசாக எடுக்க முடியாமல் போச்சு. எடுத்தது ரெக்காகி போச்சு, ரெக்காகி வச்சு அதனால் எடுக்க முடியாமல் போச்சு. அரைவாசிலாம் தான் எடுத்திருக்கேன். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா வந்து வதங்கிருச்சு. காய்கறி மசாலையை போட்டுக்கலாம், கொஞ்சம் கிண்டி விடலாம். வீடியோ என்ன ஆச்சு இப்போ மல்லித்தூளை போடலாம். வாங்க, மல்லித்தூளை போட்டாச்சு. அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, சமையல் முடிஞ்சிருச்சு, குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமையல் முடிஞ்சு வாங்க நண்பர்களே சாப்பிடலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அரைவாசியில் தான் ஓடுனுச்சு, அந்த வீடியோ ரெக்கார்டிருச்சு நண்பர்களே. வீடியோ ரெக்கார்ட் ஆயிடுச்சு, அதனால் வீடியோ அரைவாசியில் தான் எடுத்திருக்கேன், மன்னிச்சிடுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிட்லாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.